என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நிறைவேறப் போகின்றது. ஒருவேளை உனக்கு உன் தாயானவள் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை இல்லாது போனால் என் குழந்தை, நீ நிச்சயமாக என் வார்த்தைகளை தொடர்ந்து கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் உனக்கு நடக்கக்கூடிய நல்லதையும் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளையும் உன்னிடத்தில் எப்பொழுதும் தெளிவாக எடுத்துச் சொல்கின்ற இந்த வராகி இன்றும் உன் வாழ்க்கை தரக்கூடிய அற்புதங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே சரியாகவும் தெளிவாகவும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வந்திருக்கின்றேன். உனக்கானது என்ன? இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியதையெல்லாம் கொடுத்திருக்கிறதா? எதனால் நீ கேட்டும் நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கவில்லை என்பதற்கான காரணங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரிடத்திலும் கையேந்தி நிற்கக்கூடாது. இதில் உனக்கு தெளிவு இருக்கிறதல்லவா? எந்த ஒரு உண்மைகளுக்காகவும் யாரிடத்திலும் நின்று நீ மன்றாடி கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் அப்பொழுது உன்னை மிகவும் ஏளனமாக நினைத்து விடுவார்கள். நீ ஒருவரிடம் சென்று எனக்கு இதை செய்து கொடு என்று கேட்கும் பொழுதே அவர்கள் உன்னை மேலும் கீழுமாக பார்க்க தொடங்கி விடுவார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் செல்ல செல்ல அது எப்படி மாறும் தெரியுமா? அவர்களின் உதவி இல்லாமல் உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டுவிடும். அப்படியானால் அந்த சூழ்நிலையை நீ எதிர்கொள்ள பழக வேண்டும். அந்த சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக மாற்ற வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரிடத்திலும் கையேந்தி நிற்காமல், ஒவ்வொருவரிடத்திலும் எந்த விஷயத்தையும் வேண்டி விரும்பி நிற்காமல், என் பிள்ளை உனக்கானவற்றையும் உனக்கான உண்மைகளையும் நீ நிச்சயமாக எந்த நொடியிலும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் சொல்லித்தான் உன்னை திருத்த வேண்டும் என்ற நிலைக்கு நீ வரக்கூடாது. நீ நினைத்தால் மற்றவர்களை உன்னால் திருத்த முடியும் என்கின்ற மனநிலைக்கு நீ செல்ல வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் நீ எல்லாவற்றிற்குமான சரியான காரணங்களை தேடிக்கொண்டிருக்காமல் அம்மா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மன வலிமையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உன்னை எப்பொழுதும் அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அடுத்தது என்னவென்று உன்னை அதிகமாக இந்த வாழ்க்கை சிந்திக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, நீ தடுமாறி நிற்கும் பொழுதும் இந்த வாழ்க்கை தடமாறிச் செல்லும் பொழுதும் அதற்கு கைகட்டி வேடிக்கை பார்ப்பதற்கு மட்டுமல்ல, கைதட்டி சிரிக்கவும் ஒரு கூட்டம் உன்னை சுற்றி இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு மத்தியில் நீ கடந்து வருகின்ற விதம் உன் தாயானவள் எனக்கு அத்தனை பிடித்திருக்கின்றது. ஏன் தெரியுமா? உடனிருப்பவர்களையே துரோகிகளாக பார்த்து விட்டாய். உடனிருப்பவர்களை எதிரிகளாக மாறியதையும் கண்கூடாக கண்டுவிட்டாய். இவை எல்லாவற்றிற்கும் ஒரே காரணம், நீ இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றாய். திறமையாக யோசிக்கின்றாய். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று முழுமையாக சிந்திக்கிறாய் என்பது மட்டும்தான் உன்னுடைய திறமை. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை, தன்னோடு இருப்பவர்களை அது எதிரியாக மாற்றுகிறது என்றால் இப்பொழுதுதான் நீ விழித்து கொள்ள வேண்டும், நீ சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறாய் என்று. இப்படியாக தன்னை சுற்றியிருக்கின்ற இந்த மனிதர்களின் மூலமாகவே உனக்கு கிடைக்கப்பெற்ற பல விஷயங்கள், இவர்களின் மூலமாகவே நீ சந்தித்த பல சோதனைகள் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சியையும் ஒவ்வொரு விதமான தர்ம சங்கடத்தையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கிறது. என் குழந்தையை, சில நேரம் சிலரின் வாழ்க்கை எப்படி செல்லும் தெரியுமா? யார் இன்று இவர்களின் பரம எதிரியாகவோ பரம துரோகியாகவோ மாறி இருக்கின்றார்களோ, நாளை அவர்களோடு நாம் கூட்டு வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடும். ஆனால் உனக்கு அதுபோன்று இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமாக சரியாக நடந்தேறி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் உன் அம்மா உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தடுமாறி விடாது. நீ அம்மாவின் கைப்பிடித்து நடக்கின்ற பிள்ளை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகுமா என்ன? இன்னும் சற்று நேரத்தில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அந்த வெற்றியை நான் உன் வசமாக்கி கொடுக்க நினைக்கின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் வசமாக்கி தந்துவிட நான் நினைக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னுடைய மனது எதையெல்லாம் யோசிக்கிறதோ, உன்னுடைய மனது எதையெல்லாம் சிந்திக்கிறதோ அதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மேலும் மேலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வராகி உன்னோடு இருப்பதை முதலில் நீ உணரத் தொடங்கு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியிலும் சரி, ஒவ்வொரு தோல்வியிலும் சரி, வராகி நிறைந்திருக்கிறாள் என்பதனை நம்பு. அம்மா, வெற்றியை கொடுத்தால் சரி, ஏன் தோல்வியை கொடுக்கிறாய் என்று கேட்கிறாயா? அந்த தோல்விக்கு பின்னால் வரக்கூடிய வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னால் ஒருபோதும் மறக்க முடியாத மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நிலையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் என் பிள்ளை வருந்தி விடாமல் உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு உனக்கு நான் தரக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க பழகு. என் குழந்தையை தடுமாறி விடாமல், தடமாறி சென்று விடாமல் வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற மகிழ்ச்சிக்கு எப்பொழுதும் நமக்கான பேரதிசயங்கள் நிறைந்திருக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். நமக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கானதாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இது ஒன்றே உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்று உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். என் பிள்ளைக்கு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக மீண்டு வரக்கூடிய திறமையை உனக்கே வளர்த்து கொண்டாய் என்றால் இனிமேல் நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை எக்காலத்திலும் விட்டுவிடாமல் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு எப்பொழுதும் மேலும் மேலும் பல முன்னேற்றங்களை உனக்கென நடத்தி தந்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே சாதித்து விட முடியும். ஆனால் உன்னுடைய சாதனைகள்தான் உனக்கு எப்பொழுதும் மனதில் நிற்கும். இன்னொருவர் உதவி செய்து ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அது எப்பொழுதுமே உனக்கு முழுமையான திருப்தியை கொடுத்து விடாது. ஆனால் வெற்றியும் கிடைக்க வேண்டும், அது உனக்கு முழுமையாகவும் இருக்க வேண்டும். மனதளவில் நிறைந்த திருப்தியையும் உனக்கு கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ முதலில் உணர்ந்தால் உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள் எப்பொழுதும் நிறைவான மன நிறைவை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்குள் என்னவாக மாறும் பொழுது இவை எல்லாவற்றிலும் இருந்து என் குழந்தைக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் மிக பெரிய நன்மைகள் உனக்கு கிடைத்துவிடும். ஒரு தோல்வி உனக்கு கொடுத்தது போல ஒரு அனுபவ பாடத்தை வேறு எதுவும் கொடுத்ததில்லை என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலை கடந்த உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு நீ செல்ல வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. அடுத்தது என்னவென்று நீ யோசிக்கக்கூடிய மனப்பக்குவத்திற்கு இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் சென்றிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, எதிர்பாராத தருணங்கள் பல உண்டு. வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்தும் நடக்காத பல விஷயங்கள் உண்டு. அதே நேரத்தில் சட்டென்று ஒரு நொடியில் ஒட்டு மொத்தமாக நம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்ட விஷயங்களும் பல உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்க உன் தாயானவளின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும் பொழுது நீ இதையெல்லாம் விட்டுவிடாது. உனக்கு வேண்டிய நன்மைகளை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ எடுத்துச் செல்ல வேண்டும். நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் எப்பொழுதும் தாயின் அன்போடு உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நம்புவாயானால் அந்த வெற்றி உன்னை இன்னமும் நிலைத்திருக்க வைக்கும். அந்த வெற்றி இன்னமும் உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தோல்விகளின் பிறகு கிடைக்கின்ற வெற்றியை நீ யோசிக்கவே வேண்டாம். இது நமக்கானதுதான், நம் வாழ்க்கைக்கானதுதான் என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சட்டென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட மாற்றங்களையும் கண்டுவிடாது. எப்பொழுது வாழ்க்கையின் மாற்றங்கள் உன் மனதை பக்குவப்படுத்துகிறதோ, எப்பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் உனக்கு மனநிறைவை கொடுக்கிறதோ, நிச்சயமாக அப்பொழுது மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தையும் உனக்கான அற்புதத்தையும் நீ நிறைவாக கண்கூடாக காண்பாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வராகியினுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கே உனக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. என் பிள்ளைகளின் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. என் குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் அடையக்கூடிய முன்னேற்றம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதனை பார்ப்பதை விட எனக்கு வேறு வேலை இல்லை. நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று எப்பொழுதுமே தேவையில்லாமலோ காரணமில்லாமலோ உனக்கு வாக்குறுதியை கொடுத்து விடுவதில்லை. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை சரியாக உணர்ந்து கொண்டு எல்லாவற்றிலும் சரியான புரிதலை கொண்டு நாம் மிகப்பெரிய வெற்றியை தொட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அங்கே உன் வெற்றியின் படியில் உன்னை கைகொடுத்து உன்னை வரவேற்க உன் அம்மா அந்த இடத்தில் நின்று கொண்டிருப்பேன். வராகி என்ன செய்கிறாள்? அவள் நம் வாழ்க்கையில் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறாள்? அவளினுடைய சிந்தனைகள் நம் வாழ்க்கையை எப்படியாக மாற்றும் என்பது போன்ற உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு பெருமகிழ்ச்சியான விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் உண்மையாக நடத்தி தர தயாராகிவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உன்னை என்னவாக நினைத்தாலும் இன்று பிரதோஷத்தினுடைய விடியல், இந்த நாளில் செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உனக்கு வேண்டிய விஷயங்களையும் நீ விரும்புகின்ற விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக இந்த தாயானவளின் அருளோடு நிறைவாக நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அம்மா சொன்னது போல இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய மனம் விரும்புகின்ற விஷயம், நீ இந்த வாழ்க்கையில் மிகுதியாக தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உன் வசமாக போகிறது என்பதனை நீ உணரக்கூடிய தருணம் உனக்கு நடந்து முடிந்தது என்று எண்ணி நீ கலங்குகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்கள் உன் கண்களுக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடுகின்றது. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ நிச்சயமாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. மனது எதையுமே ரகசியமாக வைத்திருக்குமானால், மற்றவர்களிடம் எதையுமே பகிர்ந்து கொள்ளாமல் நடந்த பிறகு தானாகவே தெரிந்து கொள்ளட்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு நீ வந்து விடுவாயானால் உன்னை நீ கட்டுப்படுத்த தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். எப்பொழுதுமே உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை உணர்ந்து, என் பிள்ளை நீ என்னவென்று அதனை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் என் பிள்ளை அடுத்த நிலையை கடந்த உன்னுடைய வெற்றிக்கு நிச்சயமாக நீ முழுமையான மன மகிழ்ச்சியை அடைந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து விட்டேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த நாளை நல்லபடியாக தொடங்கினால் போதும், நிச்சயமாக உனக்கு வெற்றி உறுதி.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.